Welcome to Dhiya recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் கல்யாண வீடுகளில் சாப்பிட்ற அதே சுவையில் டேஸ்டியான ஒரு ரசம் மணக்க மணக்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் முழு மல்லி, ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, இது எல்லாத்தையும் திரித்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி. இப்போ இதே மிக்சி ஜாரில் ஒரு 10-12 போல் வெள்ளைப்பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரே ஒரு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்து கொரகொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இதே மிக்சி ஜாரில் 2 பழுத்த தக்காளியாக 2 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளிக்கு நடுவில் இருக்கிறத கண்டிப்பாக நீங்கள் ரிமூவ் பண்ணிடுங்க, அது உடம்புக்கு நல்லது இல்லைன்னு சொல்லுவாங்க. இப்போ இதையும் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. 2 காஞ்ச மிளகாய், ஒரு சின்ன துண்டு கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. கட்டி பெருங்காயம் சேர்க்கும்போது ரசம் நல்லா வாசனையாக இருக்கும். அது இல்லைன்னா நீங்கள் காயப்பொடி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, இப்போ நம்ம திரித்து வச்சுருக்க மிளகு சீரகம் அந்த இதை சேர்த்துக்கலாம். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு வதக்கிக்கோங்க. இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. எப்பயுமே ஒரு நல்ல மணம் வந்துருச்சு. இப்போ ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். மிக்சி ஜார் அலசி அந்த தண்ணியும் சேர்த்துருக்கேன். ரசத்துக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போது லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ பாருங்கள், நான் 2 நிமிஷம் கழித்து நல்லா பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதிச்சிடக்கூடாது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக நறுக்கின கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியான ரசம் ரெடி. கண்டிப்பாக இதேமாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.